வாங்க, வணக்கம்.
வாங்க, வணக்கம். நல்லா எல்லாம் பிடிக்கிறீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் நல்லா இருக்கிறோம். ரெட்டை ரோஜா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். எல்லாரும் நாங்கள் பண்ணுற வீடியோ பார்க்குறீங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்குது. நான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எங்கள் ரெட்டை ரோஜா சேனலில் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, வாழைப்பழத்தில் கருப்பட்டி போட்டு அல்வா செய்ய போகிறேன். எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம்.
அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சு கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சரி.
அரை கிலோ அப்போ கருப்பட்டிக்கு கால் லிட்டர் தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கலாம்.
சரி. பனை வெல்லம்னு சொல்லலாங்க, கருப்பட்டின்னு சொல்லலாம். இது வந்துங்க அல்வா செய்ய போகிறேன். பனை வெல்லம் வேணுனாலும் சேர்த்திங்க, நாட்டு சக்கரை வேணுனாலும் சேர்த்திங்க. அல்வா செய்கிறதுக்கு இது உடம்புக்கு நல்லதுங்க. அதனால தான் நான் பனை வெல்லத்தில் செய்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, இது சுத்தமான பனை வெல்லம். வாங்குறவங்க கொஞ்சம் பார்த்து வாங்கணும். எதுவும் கலப்படம் இல்லாத பாரு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கருப்பாக கூட இருக்குங்க. கருப்பாக இருந்தாலும் இதுதான் சுத்தமான பனை வெல்லம். இது வந்து தெரியாதவங்க தான் என்ன கருப்பாக இருக்குதும்பாங்க. கருப்பாக இருந்தாலும் இதுதான் சுத்தமான வெல்லமாக இருக்கும். தண்ணி கொதி வரக்குள்ள கருப்பட்டி எடுத்து போட்டுக்கலாம். கருப்பட்டி சீவி வச்சுக்கிறேன். பாருங்கள், தண்ணி கொதிக்குது, போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குதுங்க, கருப்பட்டி சீவி வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். ஒரு தேங்காயை திருவி எடுத்து கொண்டு போய் ஆட்டி தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, பாவு நல்லா கம்பி பதம் வர வர நல்லா காய்ச்சணும். பாருங்கதா நான் காட்டுறேன் பாருங்க, கம்பி பதம் வரும். அப்போ இறக்குள்ள சொல்கிறேன். பாருங்க, நம்ம தோட்டத்தை விளைஞ்ச வாழைப்பழம் இயற்கையாக விளைஞ்சது இப்படி தான் இருக்கும். ஒரு கிலோ வாழைப்பழம் எடுத்து அல்வா செய்கிறேன்.
பாருங்க, நம்ம காட்டிலேயே பழுத்த பழம் இப்படி தாங்க இருக்கணும். இது நம்ம போய் கடையில் வாங்கினா அது வந்து இந்த மாதிரி பழம் நல்லா ஒரே மாதிரி பழுத்திருக்கும். இது நம்ம காட்டில் பழுக்கு போடுறதுனால நல்லா ஒரே முட்டை பழுக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் மண்ணு பண்ணால் தான் பழுக்கும். பாருங்க எப்படி இருக்குது பழம், நம்ம காட்டு பழம். எந்த பழம் வாங்கினாலுமே கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இதை பாருங்க, எங்களுக்கு மரத்த பழத்தினால தான் நல்லா கலர் எப்படி வருது பாருங்க. தோலை உரிச்சு எடுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாவை நல்லா பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் காய் முத்த காயாக இருந்தால் தாங்க இந்த மாதிரி நல்லா இருக்கும், பால் வரும். பாருங்க, பால் கம்பி பதம் வந்துருச்சு, இறக்கலாம். பாவு நல்லா பதம் வந்துருச்சுங்க, இறக்கலாம். வாழைப்பழம் எப்படி அரைச்சிட்டு வந்துக்கிறேன், நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கிறேன். நீங்களும் இப்படி அரைச்சி எடுத்துங்க. தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பாருங்க, அல்வா கலர் பாரு.
சட்டி சூடு தான் நெய் ஊற்றிக்கலாம்.
சரி, நெய் ஊற்றி அல்வா செஞ்சால் நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் பிடிக்காதவங்களுக்கு எண்ணெய் ஊற்றி கூட செஞ்சுக்கலாங்க.
சட்டி காஞ்சிட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
சரி, அரைச்சி வச்ச வாழைப்பழத்தை ஊற்றிக்கலாம். நல்லா நெய் காஞ்சிருச்சு. நெய் நல்லா காஞ்சிருச்சு. அரைச்சி வச்ச வாழைப்பழத்தை ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா இப்படி கிளறணும். நெய் பாருங்க மேலே மிதக்குது. நல்லா கிளற கிளற கலந்துக்கோ. பாருங்க, நல்லா இப்படி கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
கருப்பட்டி பாவை எடுத்து ஊற்றிக்கலாம்.
சரி
அப்படியே மேலே அப்படியே அப்படியே அடி வந்துருக்கு. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
சரி, நல்லா சுண்டி வரும். அப்படி கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. மிதமாக குறைச்சிங்க தீய, கிளறிட்டே இருக்கணும்.
அரைச்சி வச்ச ஏலக்காய் பவுடரை கொட்டிக்கலாம்.
சரி.
வேணாமா?
ம்,
என்ன அவ்வளோ வாசனையாக வருது?
ஏலக்காய் போட்டோமில்ல, அந்த வாசம் கும்முன்னு வருது.
ஆ ஆ
அந்த ஆட்டை கூட யாராவது பார்க்குறாங்களா?
எல்லாம் பார்க்குறாங்க.
ஆ
முந்திரியும் திராட்சையும் போட்டுக்கலாம்.
சரி. பாருங்க, இந்த மாதிரி கிளறியே இருக்கணும். பாருங்க, நல்லா கெட்டியாகும். இப்படி அடி பிடிக்காத கிளறணும்.
அலுவா வாழைப்பழத்தில் செஞ்சு கொடுக்க சொல்லி எப்போ இருந்து கேட்டுச்சு.
ஆ, அதுக்கு நேரம் இன்னைக்கு தான் வந்துச்சு செய்யலான்னு.
இன்னைக்கு தான் நேரம் வந்துச்சா? ஆ அது எவ்வளோங்கண்ணே?
அப்புறம் நானும் காட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன்ல, அதனால செய்ய முடியல.
ஆ
இன்னைக்கு தான் செய்யலான்ட்டு.
எப்போ வந்து வேலையே பார்த்தாங்குது.
ஆமாம், என்ன பண்ணுறது அப்புறம் ஏதாவது மாடுகள்லாம் மேய்ச்சி கட்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு எனக்கு இன்னைக்கு நேரம் கிடச்சி. பக்கத்தில் தெளுவரைக்கு கருப்பட்டி காய்ச்சறாங்க. அது வந்து அந்த வெல்லம் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. அதனால அந்த கருப்பட்டி போய் ஒன்று வாங்கிட்டு வந்து தான் அல்வா செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எப்போ செஞ்சு கொடுப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீ இன்னும் கேறிக்கிட்டே இரு.
ஆச்சு ஆச்சு,
எங்கே ஆச்சு ஆச்சு?
கொதி கட்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருந்து கொடுக்குறேன்.
நானும் எப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்ச நேரத்தில் நீ ஆடு ஓட்டி போங்காட்டியும் சாப்பிட்டு போயிடுவியான். பாருங்க, மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுங்க அப்பப்போ. வாழைப்பழம் கருப்பட்டி அல்வா ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். வாங்க, கருப்பட்டி அல்வா எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்க்கலாம். அடு அப்பா, சூப்பராக இருக்குது.
மனமாக இருக்குது. அதான் எப்போ காட்டுவேன் எப்போ கொடுப்பேன்னு பார்த்தேன்.
ஆ பாரு, எப்பவுமே நீ தின்றுக்க மாட்டேன் இந்த மாதிரி. ம் அதான் பாரு.
நான் எங்கே போய் தின்னேன்?
ம் அடாடாடா, டேஸ்ட்னா இதுதான் டேஸ்ட்டு.
ஆமாம்,
ம் எந்த அல்வா வாங்கி சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
அதெல்லாம் நான் போடுறதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டாதான் ருசி எல்லாம் தெரியும்.
ஆ ஆமாம், வாங்கி சாப்பிட்டாலும் அப்படி இருக்காது பாரு. பாரு, பக்கமாக சாப்பிட்டாச்சாட்டு இருக்குது. என்ன அள்ளி போடாத.
முன்னாலேயும் தான் சொல்லுவேன்.
நானும் ஒதுங்கிறனாயா, நீ எட்டை கொண்டு பாரு, பக்கமாக தான் எடுத்துக்குவ, பக்கமாக தான் எடுத்துக்குவ.
ஆ, இனி எங்கே கொண்டு போனாலும் விட மாட்டேன்.
சூப்பர்னா சூப்பரு.
ஆமாம்,
ம்
இன்னும் கொஞ்சம் போட்டால் வாச்சுனுக்குது.
ஆ ஆ
அப்படியே பண்ண வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறதா?
அதானே சூப்பராக இருக்குது.
ஆ
வலிச்சு வலிச்சு சாப்பிட்டியா?
ஆ, அதுதான் பத்து மணிலேருந்து காத்துக்கிட்டு இருந்தது.
அப்படியா?
ஆ,
ஆ ம் அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பாய் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.